கடந்த வாரத்தில் சர்வதேச அளவில் ஜூனியர் பிரிவில் நடைபெற்ற கபடி விளையாட்டு போட்டியில் இந்திய குழுவினுடைய சார்பாக தமிழகத்தை சேர்ந்த, குறிப்பாக சென்னை அருகே இருக்கின்ற கண்ணகி நகரைச் சேர்ந்த சகோதரி கார்த்திகா அவர்கள் அந்த குழுவில் இடம்பெற்று அந்த குழுவிற்கே துணைத் தலைவராக தலைமை தாங்கி பஹ்ரைனில் நடைபெற்ற அந்த கபடி விளையாட்டு போட்டியிலே இன்றைக்கு வெற்றி பெற்று இருக்கிறார்கள். அதோடு கார்த்திகா அவர்கள் ஒரு சிறந்த விளையாட்டு வீராங்கனை என்கின்ற ஒரு அடையாளத்தோடு இன்றைக்கு நம்முடைய இந்திய நாட்டினுடைய நன்மதிப்பை பெற்று கொடுத்திருக்கிறார். சர்வதேச அளவிலே இன்றைக்கு இந்திய தங்கம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அந்த குழுவிலே கார்த்திகா அவர்கள் இருந்தது பெருமைக்குரியது. அந்த சகோதரியை புரட்சி பாரத தொண்டர்களோடு நான் இன்றைக்கு பாராட்டி இருக்கின்றேன். அவரை நேரடியாக சந்திக்கின்ற பொழுது தற்பொழுது அவருடைய வீடை பார்த்தால் ஒரு 10க்கு 10 அளவிலே தான் வீடு இருக்கின்றது. அந்த வீட்டிலே தான் அவர்கள் தாயாரும் தகப்பனாரும் அவருடைய தங்கையும் அத்தனை பேரும் அந்த ஒரு சின்ன வீட்டிலே தான் இருக்கிறார்கள். அந்த தமிழ்நாடு குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தில் இருக்கின்ற அந்த கண்ணகி நகர் குடியிருப்பிலே வசிப்பது எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்லாமல் இருக்கின்ற அந்த இடம், சுகாதாரம் மிக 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 சீர்கெட்டிருக்கின்றது. இந்த நாட்டிற்கு இன்றைக்கு தங்கம் பெற்று கொடுத்து இந்திய நாட்டை பெருமைக்குள்ள ஆக்கிய இந்த சகோதரியுடைய வீடு சேரும் சகதியிலும் இருப்பது கண்டு உண்மையாக நான் மத வேதனை அடைந்தேன். ஆகவே இதே குழுவிலே வெற்றி பெற்றிருக்கின்ற பல மாநிலங்களை சேர்ந்த ஹரியானா மாநிலத்தில் இதே குழுவிலே விளையாடிய சகோதரிகளுக்கு அந்த நாட்டினுடைய அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் 3 கோடி ரூபாய் ஊக்கத்தொகையாக அளித்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில மாநிலத்தில் அவர்களுக்கு வீடும் அரசு வேலையும் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே நாங்கள் கேட்டுக்கொள்வது அந்த சகோதரிக்கு ஒரு வீடை தமிழ்நாடு அரசு ஒதுக்கி தர வேண்டும், சொந்தமாக வீடு ஒன்று தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல அதாவது பயிற்சி செய்வதற்கென்றே சர்வதேச அளவில் இருக்கின்ற மைதானங்களை தேர்வு செய்து பயிற்சி செய்கிறார்கள். அவருடைய உடல் பலத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அவர்கள் உட்கொள்கிறார்கள். ஆனால் கார்த்திக் அவர்கள் எந்த விதமான, அதாவது கூழோ கஞ்சியோ குடித்துவிட்டு பயிற்சி எடுப்பதற்கூட இடம் இல்லாமல் தெருவிலே விளையாடுகின்ற அந்த சகோதரி சர்வதேச அளவில் இன்றைக்கு பேசப்படுகிறார்கள். ஆகவே ஏற்கனவே நான் சட்டமன்றத்தில் பேச வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இந்த கண்ணகி நகர் பகுதிக்கு மாணவர்கள் அவருடைய முன்னேற்றத்திற்காக கல்லூரி இங்கே கொண்டு வர வேண்டும். அதே போல் இங்கே மாணவர்கள் மாணவியர்கள் தங்களுடைய விளையாட்டு பயிற்சி எடுப்பதற்கு ஒரு விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும். அதே போல் இங்கே இருக்கின்ற மக்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை வழங்குகின்ற வகையில் ஒரு ஆயத்த ஆடை தொழிற்சாலை ஒன்று கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து 3 வருடமாக நான் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்து வந்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுதுதான் தமிழ்நாடு அரசு இங்கே ஒரு விளையாட்டு மைதானம் கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். உண்மையாக மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே போல் இந்த சகோதரிக்கு ஊக்கம் அளிக்கின்ற வகையில் ஊக்கத்தொகையை மேலும் உயர்த்தி மற்ற மாநிலங்கள் கொடுத்ததில் ஒரு பாதியாவது கொடுத்தால் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பெருமை, நம்முடைய முதலமைச்சருக்கு பெருமை என்பதிலே நான் இங்கே தெரிவித்து கொண்டு அந்த மாணவியை ஊக்கப்படுத்த வேண்டும். அதோடு இன்னும் சர்வதேச அளவில் உலக அளவில் போட்டி போடுகின்ற அளவிற்கு ஊக்கம் தர வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.